அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க ராகு. ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ அவருக்கு கிடையாது. ஆனால் காலச்சக்கரத்தின் அடிப்படையில் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையாக நல்ல பலன்களை இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ராகு மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவரது பார்வையை பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் பதிக்கிறார். கேது ஐந்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது முன்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளில் மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்ற கிரகமாக பார்க்கப்படுவது ராகு கேது. ஏனென்றால் ராகு கேது ஏற்படுத்தக்கூடிய தோஷம் என்பது சர்பதோஷமாகும். அதன் காரணமாக தீவிரமான திருமண காரிய தடை, நாள்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியாக வியாதியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம், அதே போன்று விரய செலவுகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழல், இது போன்ற பல தோஷங்களுக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது ராகு கேது. தசாபுத்திகளின் அடிப்படையில் தோஷம் இருந்தாலும் இந்த வேளையில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் அமர்கிறாருங்க. ராகுவிற்கு திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் அவரது சொந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுகின்றன. இந்த மூன்று நட்சத்திரங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட தோஷம், தடை, தாமதம், சிக்கல் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் உறுதியாகவே தவிடுபடியாகும். அதோடு மட்டுமல்லாது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களிலும் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்து தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் முழுமையாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. ஆனால் அதே வேளையில் சொத்துக்கள் வாங்கும் போது பட்டா மற்றும் பத்திரத்தை சரியான முறையில் பாதுகாத்து எதுவும் வில்லங்கங்கள் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு வாங்குங்கள். ஏனென்றால் சில சொத்துக்கள் வாங்கும் போது பத்திரம் அவருடைய பெயரில் தான் இருக்கும், விற்கக்கூடிய நபரின் பேரில். ஆனால் இந்த பட்டாவானது அவருடைய பெயரில் இருக்காது, அதற்கு முன்னதாக வைத்திருந்தவர்களுடைய பெயரில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தை விற்கக்கூடிய நபர் உங்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கிறேன் என்று ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் குறைத்துக் கொள்ளுங்கள், பட்டாவை நீங்க மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லும் போது நிச்சயமாக இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. பட்டாவை அவருடைய பேருக்கு அந்த ஒரு லட்சத்தை செலவு செய்து அவர் மாற்றியதற்கு பிறகு வாங்குங்க. ஏனென்றால் பத்திரம் பட்டா இரண்டும் ஒரே நபரின் பேரில் இருக்கும் போது அந்த சொத்தை நீங்கள் உங்களுடைய பேருக்கு மாற்றுவது மிகவும் எளிதாக அமைந்துவிடும். இல்லை என்றால் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். இந்த வேளையில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ராகு லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராகு லாபத்தில் இருக்கும் போது இந்த தருணத்தில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக இந்த தருணத்தில் ஆசைகள் அதிகரிக்கும். உலக ஆசைகள் அதிகரிப்பதால் அவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உலக மாயைகளில் சிக்கிவிடாமல் இதிலிருந்து சிறப்பான முறையில் வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் ராகு வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. திடீர் மாற்றம் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பகை உணர்ச்சி இந்த தருணத்தில் நீங்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வருவதோடு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக அமைவதால் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக சர்பதோஷம் நீங்குகிறதுங்க. பெரிய அளவுல சர்பதோஷ பாதிப்புகள் விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண தடை, சுபகாரிய தடை போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேது ஐந்தில் இருப்பதால் ஞானம், விடுதலை, ஆன்மீக சிந்தனை அதிகரித்தல் போன்ற அனைத்து வகையான காரியங்களிலும் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும். பற்றற்ற தன்மையில் பல பணிகளை செய்து வந்த சூழலில் தற்போது பற்றுடன் உறுதியாக செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கற்பனை வளம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன. லாப ராகுவால் இந்த தருணத்தில் வெளியூரில் தொழில் துவங்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. கார்ப்பரேட் துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக வேலையில் இணைந்தாலும் சரி, தொழில் ரீதியாக முயற்சி செய்தாலும் நல்ல முன்னேற்றமும் நிதி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக இந்த தருணத்தில் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சர்பதோஷம் நீங்குவதோடு தன்னுடைய பாதிப்புகள் குறைவதோடு மட்டுமல்லாது மன சோர்வு, பதட்டம், நீண்ட நாட்களாக நாள்பட்ட வியாதிகளை சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கும் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனக்கு நீண்ட நாட்களாகவே உடல் ரீதியாக இந்த பிரச்சனை இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவை விலகி நன்மை நிறைந்தவையாக அமையும். தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்வதால் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். ஊடகத்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை புரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மட்டுமல்லாது எந்த விதமான சண்டை சச்சரவு என்றாலும் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் எந்த வாக்குவாதமாக இருந்தாலும் சிறிதளவிலிருந்து பெரிய அளவு எவையாக இருந்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராகு இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைப்பதோடு பெயர் புகழ் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் லாபம் பல மடங்கு உயரும் தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். செவ்வாயை சமகிரகமாக பார்ப்பதால் பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. பலம் பெறக்கூடிய இந்த இடம் என்பதும் லாபஸ்தானமாக பார்க்கப்படுவதால் அடுக்கடுக்காக வந்த விரய மருத்துவ செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் கிடைத்தது. ஆனால் உறுதி செய்யாமல் தவறவிட்ட சூழ்நிலையில் நல்ல வரன் பறிபோயிற்று என்று நினைத்த சூழலில் இருந்து நல்ல மாறுதல் கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் சிறப்பாக அமையுங்க. திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். எதிரிகளின் பலம் இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவுல குறைகிறது. எதிரிகளை சரியான முறையில் கையாளுவதால் இந்த தருணத்தில் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அந்த வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அதே சமயம் விசாக்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க. இந்த தருணத்தில் டூரிஸ்ட் விசாவில் வேலை பார்க்க சென்றுவிட வேண்டாம், அதனால் சிக்கல் வரும். எனவே முறையாக பணி சார்ந்த விசாவாக இருக்கிறதா என்று பார்த்து முயற்சி செய்தாலும் உறுதியாகவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் உபரி வருமானம் அதிகரிக்குங்க. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு கூட்டு முயற்சியில் ஈடுபடக்கூடிய தொழில் ரீதியான பணிகளில் நல்ல லாபம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். மன பயம் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் விலகுகிறது. இல்லம் தேடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், தொல்லைகள், தொந்தரவுகள் இந்த தருணத்தில் விலகும். அரசு சார்ந்த வேலைகள் இந்த தருணத்தில் எளிதில் நீங்கள் நினைத்தபடியே முயற்சியில் வெற்றி கிட்டுங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்டவையும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே முயற்சியையும் பயிற்சியையும் மேசராசிக்காரர்கள் அதிகப்படுத்துங்க. குறிப்பாக மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராகுவிற்கு குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரும் ராகு பெண்மணிகளுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பெண்மணிகள் உங்களுடைய சிறு செயல்பாடுகள் கூட பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அமைவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆன்மீக ஈடுபாடு கொஞ்சம் அதிகரிக்கும். தைரியத்துடன் பல பணிகளை செய்து முடிப்பதால் மன அமைதியின்மை மாறி மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்ந்ததற்கு பிறகு ராகு கேது ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.